வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. இன்னைக்கு நடந்த குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்ல வந்து L C M H C F நம்ம நடத்தல இருந்து கிட்டத்தட்ட சிமிலராக தான் கேட்டிருக்காங்க. எப்படின்னா இங்க கொஞ்சம் பாருங்களேன். நம்ம வந்து பார்த்தா L C M H C F பன்னெண்டாவது கொஸ்டினாக ஒன்று நடத்தியிருந்தோம். ஒரு விளையாட்டு மைதானம் இருக்குது, அதை வந்து ஒரு வட்ட வடிவத்தில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோனியாவுக்கு ஒரு ரவுண்ட் அடிக்க பதினெட்டு நிமிஷம் ஆகும், ரவிக்கு ஒரு ரவுண்ட் அடிச்சு முடிக்க பன்னெண்டு நிமிஷம் ஆகும். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஒரே திசையில ஓட தொடங்குறாங்க. மறுபடியும் எப்போ ஒன்னா மீட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க கேட்டிருந்தாங்க நம்ம நடத்தணும். இதுல ஒரு ஷார்ட்கட் சொன்னோம். என்னன்னா, எப்போ அந்த எல்லாருமே மீட் பண்ணுவாங்க ஒரே நேர்கோட்டில் வர மாதிரி கேட்டாங்கன்னா அதுக்கு L C M கண்டுபிடிங்கன்னு சொன்னேன். கரெக்டா? அதுக்கீழே பதிமூணாவது கொஸ்டின் கூட பாருங்களேன். மலர்விழி, கார்த்திகா, அஞ்சலி மூணு பேரும் ஒரு கிராமத்தில் சேர்ந்தவங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மலர்விழி வந்து அஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் வீட்டுக்கு வருவாங்க. கார்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாளைக்கு ஒரு முறை தான் வீட்டுக்கு வருவாங்க. அஞ்சலி வந்து பத்து நாளைக்கு ஒரு முறை தான் வீட்டுக்கு வருவாங்க. இவங்க எல்லாருமே அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி ஒன்றா மீட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் எப்போ ஒன்றா மீட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இது நம்ம ஷார்ட்கட்டில் சொல்லியிருந்தோம். ஒரு ஒரே நேரத்தில், ஸோ ஒரு நேர்கோட்டில் எல்லாரும் எப்போ மீட் பண்ணுவாங்க இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா L C M கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னோம். கரெக்டாக இது நம்ம ரிவிஷன்லையும் சொன்னோம், இந்த டைப் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு. ஸோ அதே மாதிரியே கேட்டு வச்சிருக்காங்க. இங்கே பாருங்களேன், ஏ, பி மற்றும் சி ஆகியோர்கள் ஒரே திசையில் தொடங்கி ஒரு வட்ட வடிவ அரங்கத்தை ஒரு முறை சுற்ற வர ஏவிக்கு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்களும் பிக்கு முன்னூத்தி எட்டு வினா நிமிடம் இல்லை வினாடிகள், சரிங்களா? ஓகே, பிக்கு முன்னூத்தி எட்டு வினாடிகளும் சிக்கு நூத்தி தொண்ணூத்தி எட்டு வினாடிகளும் ஆகிறது எனில் இவர்கள் எந்த நேரத்தில் தொடங்கிய நிலையில் தொடங்கிய இடத்தில் சந்திப்பார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஏ வந்து ஒரு வட்ட வடிவ கிரவுண்ட் இருக்குதுங்க, அதை ரவுண்ட் அடிச்சு வர ஏவுக்கு வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வினாடி ஆகும், பிக்கு முந்நூற்றி எட்டு வினாடி ஆகும், சிக்கு நூற்றி தொண்ணூத்தெட்டு வினாடி ஆகும். மூணு பேர் ஒன்றா ஓட தொடங்குறாங்க, மறுபடியும் எப்போ ஒன்றா மீட் பண்ணுவாங்க? இதான் கேள்வி பேட்டர்ன். கரெக்டாக? ஸோ இப்போ பாருங்க, நம்ம எக்ஸாம்பிள் இங்கே நடத்தின மாதிரியே தான், சரிங்களா? பட் இங்கே வந்து சின்ன சின்ன வேல்யூ ரெண்டே ரெண்டு தான் கொடுத்தேன், அதில் வந்து மூணு வேல்யூ கொடுத்துருக்காங்க, அதுவும் வினாடியில் கொடுத்துருக்காங்க. ஆமாம், வினாடின்னா பெருசாக நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை, பெரிய அமௌண்ட்டு. அதே மாதிரி ஆப்ஷனை பாருங்க, வினாடியில் கொடுத்துட்டு நிமிடமாக மாற்றிருக்காங்க. அது ஒரு ஸ்டெப் நம்ம போட வேண்டியது இருக்குது. சரி, ஓகே, நம்ம போடலாமா? இப்போ ஒரே நேர்கோட்டில் இல்லை எல்லாம் ஒன்றா எப்போ மீட் பண்ணுவாங்கன்னு கேட்டாவே கொடுக்குற மதிப்புக்கு L C M கண்டுபிடிக்கணும். கரெக்டா? ஸோ அப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டா? ஆமாம். அப்புறம் முந்நூற்றி எட்டு, இருங்க, முந்நூ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஒழுங்காக வரல, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அதுக்கப்புறம் முந்நூற்றி எட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு. சரிங்களா? ஓகே, இதுக்கு வந்து ஒரு டானா வகுத்தல் போட்டுருவோம். எல்சிஎம்மோட பேட்டர்ன் என்ன அப்படின்னு கேட்டால், ஸோ டானா வகுத்தல் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அதில் மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். ஓகேவா? ஸோ எல்லா நம்பரும் ஒரு வாய்ப்பில் வந்தால் பிரச்சனை இல்லை. மேபி வரல அப்படின்னா மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒவ்வொரு ஸ்டெப்பாக இறக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து எல்லா மதிப்பும் பெருசாக இருக்கிறதால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் நான் முதல்ல ரெண்டாவது வாய்ப்பாடு எடுத்துடுறேன். ரெண்டாவது வாய்ப்பாடுனா ஈஸி, எல்லா நம்பரையும் பாதியாக்கிட்டே வேலை முடிஞ்சிடும். கரெக்டாக? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், பாதியாக மாற்றிடலாம், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அப்போ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் பாதி நூற்றி இருபத்தி ஆறுன்னு கிடைக்கும். முந்நூற்றி எட்டில் பாதி நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு கிடைக்கும். நூற்றி தொண்ணூத்தெட்டில் பாதி தொண்ணூற்றி ஒம்பது அப்படின்னு கிடைக்கும். இப்போ நமக்கு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தாறு, நூற்றி ஐம்பத்தி நாலு, தொண்ணூத்தொம்போதுன்னு மூணு நம்பர் புதுசாக கிடைச்சிருக்கு. நான் இதுக்கு ஒரு டானா வகுத்தல் போட்டேன். டானா வகுத்தல் போட்டு இந்த மூணு நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வருமானு கேட்டால் வராது. ஏன்னா நூற்றி ஐம்பத்தி நாலுன்றது இரட்டைப்படை என்ன இருக்குது, அதாவது ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். நூற்றி இருபத்தாறும் தொண்ணூத்தொம்பது மூணாவது வாய்ப்பாட்டில் வருமா? ரைட்டு. ஸோ அப்படின்னும் போது மூணு நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வராது. நான் என்ன பண்ணுறேன், பெருசாக இருக்கிறதால நான் மறுபடியும் ரெண்டாவது வாய்ப்பாடே ட்ரை பண்ண போகிறேன். அப்படி ட்ரை பண்ணால் நூற்றி இருபத்தாறு ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். அதாவது நூற்றி இருபத்தாறு பாதியாக மாற்ற முடியும். அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தி நாலு ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும், தொண்ணூத்தொம்பது வராது. ஓகே, நம்ம ரூல் என்ன, மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இருக்கலாம். கரெக்டாக? அப்போ நூற்றி இருபத்தி ஆறில் பாதி அறுபத்தி மூணு அப்படின்னு கிடைக்கும். அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தி நாலில் பாதி எழுபத்தி ஏழுன்னு கிடைக்கும். தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி வராதால அப்படியே இறக்கிட்டேன். ஸோ மறுபடியும் மூணு நம்பர் கிடைச்சிருக்கு. ஒரு டானா வகுத்தல் போட்டு இங்கே கொஞ்சம் பாருங்களேன், இந்த எழுபத்தி ஏழும் தொண்ணூத்தொம்பது பதினோராயிரம் வாய்ப்பாடில் வரும். ஓகேவா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், முதல் பதினோராயிரம் வாய்ப்பாடு எவ்வளோ குயிக்காக நம்பரை வந்து குறைக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக குறைச்சிருவோம். ஸோ அறுபத்தி மூணு பதினோராயிரம் வாய்ப்பாடில் வராது, அப்படியே இறக்கிட்டேன். எழுபத்தி ஏழு ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு ஒம்பது பதினொன்று தொண்ணூத்தொம்பது. ஸோ பாருங்கள், எவ்வளோ சின்ன நம்பராக மாற்றிட்டேன். மறுபடியும் ஒரு டானா வகுத்தல். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தி மூணு ஒம்பது மூணாயிரப்பாடில் வரும். ஸோ நான் மூணாயிரப்பாடு எடுத்துக்கிறேன். மூணாயிரப்பாடு எடுத்துக்கிட்டா இங்கே பாருங்கள், ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு ஓர் மூணு மூணு ஏழு வந்து மூணாயிரப்பாடில் வராது, அப்படியே இறக்கிட்டேன். மூணு மூணு ஒம்போதுன்னு வரும். சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு மறுபடியும் இருபத்தொன்று ஏழு மூணுன்னு கிடச்சிருக்கு. நல்லா நீட்டாக போகுதுன்னு நினைக்காதீங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன நம்பராக வேகமாக மாற்றிட்டேன். ரெண்டாவது பாடு மூணாவது பாடு அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இருபத்தொன்று ஏழு மூணுன்னு கிடச்சிருக்கு. இதில் இருபத்தொன்று மூணு மூணாவது பாட்டில் வரும். அப்போ ஒரு ஸ்டெப் இருக்கிறேன். மூணாவது பாட்டில் ஏழு மூணு இருபத்தொன்று ஏழில் ஏழா ஏழு வந்து மூணாவது பாட்டில் வராது, அப்படியே இறக்கிட்டேன். ஓர் மூணு மூணுன்னு கிடைக்கும். பாரு, மறுபடியும் ஒரு டானாவத்தல் போடுறேன். இங்கே ஏழு ஏழுன்னு ரெண்டு நம்பர் இருக்குது. மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்துச்சுன்னா ஒரு ஸ்டெப் இறக்கலாம். ஸோ அப்போ ஒரு ஏழு ஏழாவது வாய்ப்பாட்டில் ஒரு ஏழு ஏழு ஒரு ஏழு ஏழு இந்த ஒன்று அப்படியே வந்துடும். அவ்வளோதாங்க. அப்படியே எங்க அப்பா பாருங்க, பெருசெல்லாம் கிடையாது, நீங்களே பாருங்க. ஸோ ஜஸ்ட் பாதி பாதி பாதியாக மாற்றிக்கினேன். சரிங்களா? ஸோ எல்சிஎம்முக்கான ரூல் என்ன, வெளியில் அவுட்டரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பரை அப்படியே பெருக்கணுங்க, அவ்வளோதான். இதை பெருக்குனா இது வரக்கூடிய விடை வந்து பார்த்தீங்கன்னா வினாடியில் வரும். சரிங்களா? ஆப்ஷன் ஆனால் நிமிஷமாக மாற்றிருக்காங்க, பார்த்துக்கலாம். ரைட்டா? புரியுதுங்களா? போடலாமா? வாங்க இங்கே போடுறேன். ஸோ இப்போ நமக்கு என்ன நம்பர் கிடச்சிருக்கு? ரெண்டு இன்ட்டு ரெண்டு, நான் வெளியில் இருக்கிற நம்பர் போடுறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு ஏழு இன்ட்டு பதினொன்று, இதான் அங்கே இருக்கும். நீங்களே பாருங்கள், ரெண்டு ரெண்டு இருக்கா, பதினொன்று ஒன்று தான் இருக்குது, எழுதிக்கிட்டேன். மூணு ரெண்டு இருக்குதா, அதுக்கப்புறம் ஏழு ஒன்று இருக்குது. சரிங்களா? மீதி இந்த ஒன்றெல்லாம் பெருகினா அதுதான் வரும், அதை விட்டேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக எழுதிட்டுனா. ஸோ இப்போ இதை நீங்கள் பெருகிட்டிங்கன்னா அது வந்து என்னதுன்னு பார்த்தோன்னா வினாடி. ஏன்னா கொஸ்டினில் வினாடி கொடுத்ததால நீங்கள் இதை பெருக்கி வரக்கூடிய விடை வினாடியில் வரும். ஆனால் நம்ம ஆப்ஷனில் வந்து நிமிஷமாக மாற்றிருக்காங்க. வினாடியில் இருக்கிறத நிமிஷமாக மாற்றோம்னா நான் இந்த LCM HCFல சொல்லியிருப்பேன், அறுபதால் வகுத்துட்டா வினாடி வந்து நிமிஷமாக மாறிடும் அப்படின்னு. ஸோ நான் என்ன பண்ணுறேன், டைரெக்டாக அறுபதால் வகுத்துறேன். ஏன் பெருக்கிட்டு அறுபது வகுக்கத்தை விட அந்த நம்பர்லாம் அப்படியே இருக்கட்டும், அறுபது கொடுத்துட்டு எதை அடிக்க முடியுமோ அடிச்சுக்கலாம், ஈஸி. கரெக்டாக புரியுதுங்களா? அப்போ இங்கே பாருங்க, ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு இருபதுன்னு வரும். இந்த ரெண்டுக்கும் இந்த ரெண்டுக்கும் கேன்சல், பத்துன்னு கீழே இருக்கும். இன்னும் அதை பாதியாக மாற்றலாம், பட் இருக்கட்டும், அப்படியே விட்டுடலாம். சரிங்களா? பத்து அப்படியே வச்சிடலாம். ஓகேவா? ஓகே. இப்போ அது பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த இடத்துல நமக்கு என்ன நம்பர் இருக்கு? ரெண்டு மூணு ஏழு பதினொன்று. சரிங்களா? இங்கே பாருங்க, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டால பெருக்குனா நான் இருபத்தொன்று இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு வரும். ஸோ நாப் இப்போ பாருங்க, நாற்பத்தி ரெண்டை நான் பதினொன்றால் பெருக்கணும், கீழே வந்து பத்து இருக்குது, அதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ நாற்பத்தி ஒன்று இல்லைங்க, நாற்பத்தி ரெண்டு, சாரி. ஆ ஓகே, நாற்பத்தி ரெண்டை பதினொன்றால் பெருக்கணும். இப்போ நாற்பத்தி ரெண்டை உங்களுக்கு பதினொன்றால் பெருக்க தெரியலனா அதுக்கு நான் என்ன மெத்தேட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்? அதாவது உங்களுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டை பதினொன்றால் பெருக்க தெரியலனா நாற்பத்தி ரெண்டுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டிங்கன்னா பத்தால் பெருக்கணும்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தி ரெண்டு அதான் கூட கூட்டிங்க, அவ்வளோதான். இதான் இது. சரிங்களா? ரெண்டு நாலு அஞ்சு ஆறுன்னு வரும், இங்கே ஒரு நாலு. சரிங்களா? ஸோ அப்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் நானூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படின்னு கிடைக்குது. சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ கீழே பத்து இருக்குது இல்லை, இந்த இடத்துல போடலாம். நானூற்றி அறுபத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி ரெண்டு டிவைட் பை பத்துங்க. ஸோ கீழே ஒரு ஜீரோ இருந்தால் அப்படியே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம். அப்போ நாற்பத்தி ஆறு நிமிடம் ரெண்டு நாற்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு நிமிடம். சரிங்களா? ஏன்னா நிமிஷமாக மாற்றிட்டே இல்லை. ஸோ அப்ராக்சிமேட்லி நாற்பத்தாறு இருந்தால் ஆன்சர் கரெக்டாக. அது பாருங்களேன், இங்கே வந்து பாருங்க, அக்யூரேட்டாக அது பாருங்க, நான் இருபத்தாறு, இது வினாடி விட்டுருங்க, ஏன்னா நமக்கு நாற்பத்தாறுன்னு இருக்குது. இங்கே நாற்பத்தஞ்சு, இது நாற்பத்தாறு, இது நாற்பத்தி ரெண்டு. ஸோ நாற்பத்தாறு நிமிடங்கள்ன்றது பர்ஃபெக்டாக இருக்குது. இது என்னப்பா பன்னெண்டு வினாடின்னு கேட்டால் நமக்கு வந்து நாற்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு, அந்த ரெண்டுன்றது நிமிஷத்தில் குறிக்கும், அதை வினாடியாக மாற்றணும். பட் அவ்வளோலாம் வேணாம், ஏன்னா நமக்கு தேவை இந்த இடத்துல எல்லாமே நாற்பத்தி ஆறில் இருந்தால் மட்டும்தான் நெக்ஸ்ட் பார்க்கணும் புள்ளிக்கு அடுத்த நம்பரை.
பட் ஒரே ஒரு நாற்பத்தாறு இருந்தால் கண்ணை மூடி நான் டிக் பண்ணிடலாம். சரிங்களா? எத்தனை பேர் போட்டீங்க அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து இங்கே பாருங்க, நான் வழக்கமாக போகிற மாதிரி, ஏன்னா நம்ம பெரிய வாய்ப்பாடை கூட டக்குன்னு எடுத்து போட்டுடலாம். பட் எக்ஸாம்லேயும் சின்ன சின்ன நம்பராக போட்டால் வேகமாக குயிக்காக முடிச்சிடலாம் இல்லையா? அதனால தான் நான் ரெண்டு மூணு வாய்ப்பாடு மட்டும் பயன்படுத்தினேன். ஸோ இதுவும் கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்டேஜ் நம்ம கொடுத்த மெத்தேடே தான். ஏ ஓகேவா? ஆனால் என்ன, மதிப்பு பெருசாக இருக்கிறதால கொஞ்சம் நீட்டாக ஸ்டெப் வந்துருச்சு. ஓகேவா? இதே நம்ம ஒரு டூ டிஜிட் நம்பராக இருந்தால் ஒரு செகண்ட்லேயே போட்டிருக்கலாம். இருந்தாலும் சுத்தமாக கொஷின் தெரியலன்னு உங்களால் சொல்ல முடியாது இல்லை. இதுவும் ஈஸி தான், மெத்தேடு தெரியுது, போட்டால் ஆன்சர் வந்துடுது. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் போட்டிருப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ப்ரூஃபில் சந்திக்கலாம். Bye brother and sister.